நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே பர்மாவினுடைய எல்லையிலே அவருடைய இந்திய தேசிய ராணுவம் முறியடிக்கப்பட்டு பின்வாங்க நேரிட்ட பொழுது அவர் அங்கிருந்து அந்த போராட்டத்தை தொடர்வதற்காக அங்கே பார்மோசா தீவிற்கு செல்லுகிற பொழுது பார்மோசாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டிலே அவருடைய விமானம் அவருடைய விமானம் அங்கே அங்கே விபத்துக்குள்ளாகி அவர் தீக்காயங்களோடு அங்கே கடைசியாக பார்த்தது அதுதான் என்று குறிப்பிருக்கிறது. அவரோடு யாரும் கூட செல்லவில்லை, ஒரே ஒரு மனிதர் தான் கூட சென்றார். அன்பிற்குரியவர்களே, அந்த மகத்தான விடுதலை வீரரான நேதாஜி கடைசியாக தீ காயங்களோடு அப்படியே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், கூட வந்த ஒருவரிடத்திலே சொல்லுகிறார், அவர் பெயரை சொல்லி சொல்லுகிறார், போய் சொல்லு நம்முடைய மக்களிடத்திலே, நீ திரும்பி போ, எனக்காக ஒரு உதவி செய், எனக்காக உதவி செய் என்று கூட வந்தவரிடத்திலே சொல்லுகிறார். கூட வந்தவர் நேதாஜி காயம் பெற்றவுடன் தீக்காயங்களுடன் அப்படியே அவரை அணைத்து அந்த இடத்திலே புரண்டு அந்த அவருக்கு ஏற்பட்ட நேதாஜிக்கு ஏற்பட்ட தீய காயங்களை தானே வாங்கி கொண்டவர் அவர். அவரிடத்திலே சொல்லுகிறார், எனக்கு ஒரு உதவி செய் என்று கேட்கிறார். சொல்லுங்கள் தலைவரே என்று இவர் சொல்லுகிறார். நீ நீ திரும்ப போக வேண்டும், நம் தேசத்திற்கு போய் சொல், நேதா சுபாஷ் சந்திர போஸ் கடைசி வரைக்கும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினார் என்று சொல் என்று சொல்லிவிட்டு இந்த போராட்டத்தை தொடர் என்று சொன்னார். அந்த கடைசியாக நேதாஜியிடம் இருந்த ஒரே தளபதி யார் தெரியுமா? ஹபீர் ரஹ்மான் என்கின்ற ஒரு இஸ்லாமியர் என்பதை மறந்து விடக்கூடாது. அன்பிற்குரியவர்களை, எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய உருவாக்கத்திற்காக அது மகத்தான பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த சிறுபான்மை உளவியலிலிருந்து நீங்கள் வெளியே வாருங்கள். இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் நீதியையும் கொடுக்கிறது. எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்கள் இந்த சமத்துவத்திற்கும் சுதந்திரத்திற்கும் நீதிக்கும் தகுதியானவர்கள் என்று உங்களுடைய ஆன்ம பலத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக எந்த பாசிச சக்திகளும் நிற்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்லிக் கொள்கிறேன்.